கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? வேகமா சுழல்ற உலகத்துல பொறுமை அப்படின்றது யாருக்குமே இல்லை. பொறுமையா இருக்கிறது எப்பயுமே ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வரும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிரசங்கி 7:8. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பொறுமையா இருக்கிறவன் உத்தமன். ஒரு கொடிய பஞ்ச காலத்துல கிராமத்துல இருந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் பசி தாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க. பெரியவங்கெல்லாம் ஏதோ காய் கிழங்குன்னு பறிச்சு சாப்பிட்டாங்க. ஆனா பிள்ளைங்களுக்கு அது பிடிக்கல. அதனால அந்த ஊர்ல இருந்த மக்கள் அங்க இருந்த ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட போய் உதவி கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா, நாங்க பெரியவங்க எப்படியாவது சமாளிச்சுக்கிறோம், சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் தினமும் கொஞ்சம் ரொட்டி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு. அந்த பணக்காரர்களும் சம்மதிச்சாங்க. அந்த கிராமத்துல எத்தனை பிள்ளைகள் அப்படின்னு கணக்கெடுத்தாங்க. அவங்க வேலைக்காரங்க கிட்ட சொன்னாங்க, தினமும் இத்தனை எண்ணிக்கையில ரொட்டியை நீங்க தயார் செய்து ஒரு கூடையில வச்சிடணும். அதிகமாகவும் நீங்க ரொட்டி செய்யக்கூடாது, குறைவாகவும் செய்யக்கூடாது. You should not make more bread or less bread. இதன்படி தினமும் வேலைக்காரர்கள் செஞ்சு அவங்க ரொட்டியை ஒரு கூடையில வெளியே வச்சாங்க. அந்த கிராமத்துல இருந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து வேக வேகமா சண்டை போட்டு அந்த ரொட்டிகளை எடுத்துட்டு போவாங்க. அவளுக்கு கிடைச்சதோ இருந்ததுலேயே சின்ன ரொட்டி தான். அவ அதை பற்றி கவலைப்படவே இல்லை. பொறுமையோட தான் அவ காத்திருப்பா. ஒரு நாள் அவ ரொட்டி எடுத்துட்டு வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட கொடுத்து அதை பிச்சு பார்க்கும்போது உள்ள ஒரு தங்க நாணயம் இருந்தது. இந்த சின்ன பிள்ளைக்கு ரொம்ப பயம். அதனால அதை எடுத்துட்டு அந்த பணக்கார வீட்டுக்கு போனா. அப்போ அங்க இருந்த பெரியவர் சொன்னாரு, உன்னுடைய பொறுமையை நான் தினமும் பார்ப்பேன். நீ காத்திருந்து காத்திருந்து நீ எடுத்துட்டு போவ. உன்னுடைய காத்திருப்புக்கு நான் கொடுக்குற சின்ன பரிசு தான் இது, இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. அந்த பாப்பா அதை சந்தோஷமா எடுத்துட்டு போனா அவங்க வீட்டுக்கு. நம்ம காத்திருந்தோம்னா நமக்குரிய ஆசீர்வாதத்தை கடவுள் நிச்சயமா ஏற்ற நேரத்துல தருவாரு. அடுத்த கதையில் சந்திப்போம்.